அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். மூன்று. ஆண் யானையிடம் உள்ளது தந்தம். தந்தம். மூன்று. மேலிருந்து கீழ். தாயை காத்த டேஷ் என்பது ஒரு திரைப்படத்தின் பெயர். தாயை காத்த தனையன். த இருக்குது, தனையன். நான்கு. மேலிருந்து கீழ். விளைச்சல் இல்லாத நிலத்தை டேஷ் நிலம் என்பர். தரிசு. சாரி, மேலிருந்து கீழ். நான்கு. விளைச்சல் இல்லாத நிலத்தை டேஷ் நிலம் என்பர். தரிசு. த ரி சு இது சு. ஏழு. இடமிருந்து வலம். நெற்றியில் தொங்கும் நகை சுட்டி. சு it D நெத்தி சுட்டி. ஆறு. மேலிருந்து கீழ். நேரம் காட்டுவது கடிகாரம். க டி இருக்கு, கடிகாரம். பதினொன்று. இடமிருந்து வலம். வாழ்க்கை கடல் என்பதை டேஷ் சாகரம் என்பர். சம்சார சாகரம். சம்சார சாகரம். பதினொன்று. மேலிருந்து கீழ். பதினாறு வயதினிலே திரைப்படத்தில் கமலஹாசனை இப்படித்தான் அழைப்பர். சப்பானி. ச இருக்குது, இப் ப நி சப்பானி. பதினாறு. மேலிருந்து கீழ். உலகம். உலகம். வையகம். வை ய கையும் வையகம். பதினெட்டு. மேலிருந்து கீழ். நட்பு பாராட்டு. நேசி. அனைவரையும் நேசி. நேசி. இருபது. இடமிருந்து வலம். சிக்கன் பாக்ஸ் நோய் தமிழில். சிக்கன் பாக்ஸ் நோய் தமிழில் சின்னம்மை. சி இன் ந இம் மை. பதிமூன்று. மேலிருந்து கீழ். பாம்பாட்டி என்றதும் நினைவுக்கு வரும் இசைக்கருவி மகுடி.
பதினைந்து இடமிருந்து வலம். பார் குருவை என்பதை மாற்றி போட்டால் அதிர்ஷ்டம் அடிக்குமா? குரு பார்வை. குரு பார்வை வந்தால் அதிர்ஷ்டம் வருமா? குரு குரு பா இருக்கு, இரு தான் போடணும், வை இருக்கு. குரு பார்வை. ஒன்று மேலிருந்து கீழ். தூக்கத்தில் வருவது கனவு. க கனவு. இரண்டு மேலிருந்து கீழ். கல்யாண பெண் மணப்பெண். ம ந இப் பெண் மணப்பெண். மண மணப்பெண் மணப்பெண். ஒன்பது இடமிருந்து வலம். நீண்ட காலமாக வெளிவரும் ஒரு தமிழ் வார இதழ் ஆனந்த டேஸ். ஆனந்த விகடன். விகடன் விகடன். அப்போ இது வந்து மணப்பெண்ணு கிடையாது, மணமகள். இருங்க. ரெண்டு மேலிருந்து கீழ். கல்யாண பெண் மணமகள். மண மகள் மணமகள். ம இல் சாரி மணமகள் மணமகள். ஒன்பது இடமிருந்து வலம். நீண்ட காலமாக வெளிவரும் ஒரு தமிழ் வார இதழ் ஆனந்த டேஸ். ஆனந்த விகடன். விகடயின் விகடன். ஐந்து இடமிருந்து வலம். நம் தேசிய கீதத்தின் தொடக்கச் சொல் ஜனகணமன. ஜன கண மன. பத்து இடமிருந்து வலம். லாபம் என்பது ப்ராஃபிட் என்றால் நஷ்டம் என்பது லாஸ். லாஸ். பதினான்கு இடமிருந்து வலம். பழங்குடி மக்களை டேஸ் குடியினர் என்று அழைப்பதுண்டு. பூர்வ குடியினர். பனிரெண்டு மேலிருந்து கீழ். நிதானம் எதிர்ச்சொல் அவசரம். அவசரையும் அவசரம். பதினேழு இடமிருந்து வலம். இதில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். எதில் இருந்தால்? சட்டியில் இருந்தால். சாடி இருக்கு, இட்டு தான் போடணும். சட்டி.
பத்தொம்போது. இடமிருந்து வலம். நீதி கேட்கும் கண்ணகி சிலையின் கையில் காணப்படுவது சிலம்பு. சிலம்பு. எட்டு. மேலிருந்து கீழ். மகாராஷ்டிராவில் உள்ள இந்த நகரம் செருப்புகளுக்கு பெயர் பெற்றது. கோலாப்பூர். கோலா இப்புயிர். இப்போ எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இடமிருந்து வலம் செக் பண்ணிவிடுவோம். எல்லாமே எழுதிட்டோம். இது இப்போ தான் எழுதணும். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.